முன்னணி நடிகர்கள் நடிகைகள் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நடிகை ஸ்ரீதேவி நடித்த தொலைக்காட்சி தொடர் மாலினி ஐயர். நடிகை ஸ்ரீபிரியா நடித்த தொலைக்காட்சி தொடர் சின்ன பாப்பா பெரிய பாப்பா. நடிகை ராதிகா நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் சித்தி, அண்ணாமலை, செல்லமே, செல்வி, வாணிராணி. நடிகை சுலோச்சனா நடித்த தொலைக்காட்சி தொடர் சஹானா. நடிகை அம்பிகா நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் நாயகி, அருவி. நடிகை ஜெயசித்ரா நடித்த தொலைக்காட்சி தொடர் ரங்கவிலாஸ். நடிகை ரம்யா கிருஷ்ணன் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் தங்கம், வம்சம், ராஜகுமாரி. நடிகை ரேவதி நடித்த தொலைக்காட்சி தொடர் அழகு. நடிகை அர்ச்சனா நடித்த தொலைக்காட்சி தொடர் மீனாட்சி பொண்ணுங்க. நடிகை கீதா நடித்த தொலைக்காட்சி தொடர் எங்கிருந்தோ வந்தால், கையளவு மனசு. நடிகை சரிதா நடித்த தொலைக்காட்சி தொடர் செல்வி. நடிகை கௌதமி நடித்த தொலைக்காட்சி தொடர் மனசெல்லாம். நடிகை நிரோஷா நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் சின்ன பாப்பா பெரிய பாப்பா, தாமரை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2. நடிகை மீனா நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் லக்ஷ்மி, கல்யாணம். நடிகை ஈஸ்வரி ராவ் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் கஸ்தூரி, அக்னிசாட்சி. நடிகை சுகன்யா நடித்த தொலைக்காட்சி தொடர் ஆனந்தம். நடிகை ரஞ்சிதா நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் கிருஷ்ணதாசி, ரோஜா. நடிகை நளினி நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் கோலங்கள், கிருஷ்ணதாசி, சின்ன பாப்பா பெரிய பாப்பா. நடிகை குஷ்பு நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் நம்ம குடும்பம், நந்தினி, கல்கி, லக்ஷ்மி. நடிகை தேவயானி நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் கோலங்கள், புது புது அர்த்தங்கள், முத்தாரம். நடிகை பூர்ணிமா பாக்யராஜ் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் கண்மணி, சூரியவம்சம். நடிகை சீதா நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் வேலன், பெண். நடிகை அபிதா நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் திருமதி செல்வம், தங்கமான புருஷன். நடிகர் ஜெமினி கணேசன் நடித்த தொலைக்காட்சி தொடர் கிருஷ்ணதாசி. நடிகர் சிவகுமார் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் சித்தி, அண்ணாமலை. நடிகர் ரகுவரன் நடித்த தொலைக்காட்சி தொடர் ஒரு மனிதனின் கதை. நடிகர் விக்ரம் நடித்த தொலைக்காட்சி தொடர் கலாட்டா குடும்பம். நடிகர் டேனியல் பாலாஜி நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் சித்தி, அலைகள். நடிகர் பிரகாஷ்ராஜ் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் கையளவு மனசு, சஹானா. நடிகர் விஜய் சேதுபதி நடித்த தொலைக்காட்சி தொடர் பெண். நடிகர் ஷாருக் கான் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் ஃபாஜி, தில்ஜாரியா, சர்க்கஸ், உமித்.